ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என்னட்ட வந்து ஒரு சில பேர் கேட்பாங்க வந்து, அக்கா நீங்கள் தலைமுடிக்கு வந்து என்ன எண்ணெய் பாவிக்கிற நீங்கள்னு சொல்லி கூடுதலாக கேட்பாங்க. அப்போ அவங்களுக்காக நான் என்ன எண்ணெய் பாவிக்கிறேன்னா எப்படி செய்து பாவிக்கணுன்றதை நான் வந்து வீடியோவாக செய்து காட்ட போகிறோம். முதல்ல எல்லாம் வந்து கல்யாணம் செய்யறதுக்கு முன்னுக்கு எல்லாம் வந்து வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும் தான் பாவிச்சேன். அப்போ முடி வந்து எனக்கு அடர்த்தியாகவும் நீட்டாகவும் தான் இருந்தது. பிறகு கல்யாணம் செய்து கொஞ்சம் வயசெல்லாம் போக வழுக்குனா முடி வட்ட வழுக்கு அப்பவும் தேங்காய் எண்ணெய் வச்சு பார்த்தேன். அப்பவும் முடி கொட்டி கொண்டே இருந்துச்சு. அதுக்கு பிறகு எனக்கு ஒரு ஆக்கள் சொல்லிச்சுன்னா, இந்த மாதிரி பொருட்களை போட்டு இந்த எண்ணெயை செய்து வச்சு பாருங்க, முடி கொட்டுறது கொஞ்சம் குறைவா இருக்கும்னு. இப்போ நான் பாவிச்சு கொண்டிருக்கிறேன். எனக்கு வந்து முடி கொட்டுற வீதமும் குறைவா இருக்கு. அதே நேரம் கொஞ்சம் முடி அடர்த்தியான மாதிரியும் இருக்கு, வளர்ற மாதிரியும் இருக்கு. முடியும் வந்து கொஞ்சம் மொத்த தன்மையா இருக்கு, கருப்பு தன்மையாகவும் இருக்குது. இதை வந்து நான் இப்போ எண்ணெய் எப்படி காய்ச்சுறேன்னு செய்து காட்டுறேன். அதே மாதிரி நீங்களும் செய்து வச்சு பாருங்க. ஒரு மாசம் வச்சு பார்க்கும்பொழுது உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். உங்களுக்கு அது வந்து பிரயோசனமா இருக்குமா இருந்தால் தொடர்ந்து அந்த எண்ணெயை இது வச்சுக்கொள்ளுங்க. இதை வந்து கன நேரம் வச்சிருக்கணும் எல்லாம் இல்லை. நீங்க வந்து தலையில தண்ணி வாக்குறதுக்கு முன்னம் வந்து துவைக்கிறதுக்கு முன்னம் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அந்த எண்ணெயை வச்சுட்டு நல்ல ஒரு மசாஜ் கொடுத்து போட்டு நீங்க தோஞ்சிங்களா இருந்தா ஓகே இருக்கும். ஆனால் அதே நேரம் என்ன செய்யுங்கன்னா, முடிக்கு வந்து கீழ் பகுதிக்கும் வந்து அந்த எண்ணெயை வந்து வையுங்க. நீங்க கீழே மட்டும் எண்ணெய் வைப்பீங்களா இருந்தா முடியில வந்து ஒரு சைனிங்கும் வரும். அதே நேரம் அந்த முடியை நீங்க பாப்பீங்கன்னா அந்த ஒரு கனவெடிப்பு மாதிரி ரெண்டா வெடிக்கும், அதுவும் இல்லாம போகும். வாங்க நான் இப்ப வந்து எண்ணெய் எப்படி காய்ச்சறதுன்றதை நான் செய்து காட்டுறேன். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதையும் காட்டுறேன் பாருங்க. தேங்காய் எண்ணெய் தேவை. நான் வந்து இது வந்து 300 ml தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கிறேன். அதே நேரம் கருவேப்பிலை தேவை, கரும் சீரகம் தேவை, வெந்தயம் தேவை. வந்து நான் 1.5 கரண்டி வந்து வெந்தயம் எடுத்த நேரம் கருஞ்சீரகம் வந்து நான் ஒரு கரண்டி கருஞ்சீரகம் எடுக்கிறேன். டீயை போட்டு கிரைண்டர்ல அடிக்க போறேன். ஆக மாவா அடிக்க தேவையில்ல, ஒரு கொஞ்சம் கரகரப்பா. நாங்கள் இப்போ கருகப்பிலையை வந்து நார்மலாக தண்ணியில் ஒன்றுமே இல்லாமல் அப்படியே வந்து போட்டு கிரைண்டரில் அடிச்செடுக்கணும். ஆக மாவாக்க தேவையில்லை, ஒரு அளவாக மாதிரி அடித்தா சரி. அதே மாதிரி இந்த வெந்தயத்தையும் இதையும் இந்த மாதிரி அடித்தா சரி. அடுப்பை வந்து நல்லா குறைச்சி இதிலே விடுங்கோ. என்னோட சொன்னால் ஆக கூட விட்டீங்கன்னா எண்ணெய் வந்து படபடன்னு கொதிச்ச மாதிரி வந்துடும். அப்போ அந்த கொதிச்ச நேரத்தில் வந்து இந்த கருவேப்பிலை, கருஞ்சீரகம், வெந்தயத்தை நாங்கள் போடுவோமா இருந்தால் எரிஞ்சிடும். எண்ணெயோட நிறமும் வந்து மாறிடும். வந்து கொஞ்சம் சூடு ஏறிட்டு அப்போ இந்த நேரம் இந்த இதை நாங்கள் அரைச்சி வச்சதை போடுறேன். போட்டு எல்லாத்தையும் கலந்து ஒரு 10ல இருந்து ஒரு 15 நிமிஷம் வந்து இது கொதிக்க விடணும். அந்த பச்சை நிறமாக இருக்கும். மற்றது எண்ணெய் வந்து ஒரு கொஞ்ச நேரம் இப்படியே நுர தள்ளின மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரத்தால் தண்டை பாட்டில் அடங்கும். ஹீட் வந்து நல்லா குறைய ஹீட்டிலே விடுங்க. கிள்ளி காட்டுறேன் பாருங்க, இப்படி பச்சை கலராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் 15 நிமிஷம் காய்ச்சி முடிஞ்சுட்டு அதுக்கு பிறகு நான் ஒரு 15 நிமிஷம் பிறகு ஆற விட்டேன். நான் இப்போ நான் போத்தலில் விட போகிறேன். வடிகட்டிட்டு போத்தலில் விட போகிறேன் பாருங்க. கண்ணாடி போத்தலில் விட்டுருக்கிறேன். ஏன்னா இது கன நாளைக்கு பாவிக்க வேணுமன்றபடினால இதை வந்து நான் பிறகு எனக்கு தலைக்கு யூஸ் பண்ணும் பொழுது என்ன மாதிரி நான் அதை பயன்படுத்துகிறேன் நான்ன்றதை உட்பட நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.